ஹாய் வியூவர்ஸ், Vinayagar silaigal அடி 1000 ரூபாய் மட்டுமே. குறிப்பிட்ட ஆஃபரில் உள்ள சிலைகளுக்கு மட்டும். அதிரடி ஆடி ஆஃபர். கட்டண சலுகையில் 30%, 20% மற்றும் 10% என்ற மூன்று ஆஃபர்கள் உள்ளன.
ஹாய் ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ விநாயகா கைவினை துணையில் வந்திருக்கோம். ஸோ இந்த வருஷம் 2025 விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. ஸோ வாங்க நம்ம இங்கே என்னென்ன சிலைகள் புது ரகமில் என்னென்ன வந்திருக்கு, ஸோ என்ன மாதிரி கைண்ட் ஆஃப் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லாமே பார்க்கலாம். வாங்க இப்போ நம்மளோட விநாயகர் கைவினை தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலையெல்லாம் தயார் நிலையில எல்லாமே பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் வடிவிலான ஒரு விநாயகர் சிலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, இது வந்து சிவன் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி. ஸோ அவரோட உடல் வாக்கு இது எல்லாமே இந்த மாதிரி அப்படி கொடுத்துருக்காங்க. தென் இங்கே பார்த்தீங்கன்னா அவரோட கூட இருக்கிற ரிஷப வாகனம் இது எல்லாமே அமைஞ்சிருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறையா வகையிலான விநாயகர் சிலைகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய அளவிலான ஒரு விநாயகர் சிலை பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய உயரமான சிலை, நல்லா வந்து உங்களுக்கு அகலம்லாம் அதிகமான சிலை. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மான் இருக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் மயில் இருக்கிற மாதிரியும் நல்லா ஒரு கம்பீரமான தோட்டத்தில் வந்து நல்லா விநாயகர் வந்து அமைஞ்சிருக்காரு. இது ஒரு பாம்பே வடிவிலான சிலை. இந்த சிலை நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற சிலை வந்து பார்த்திங்கன்னா பாம்பே வடிவில் அமைஞ்சிருக்கிற ஒரு பெரிய பெருமாள் விநாயகர் சிலையை பார்த்துட்ருக்கோம். இது வந்து நல்ல உயரமான விநாயகர் சிலையும் கூட. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாக இருக்கும் இந்த சிலை. ஸோ இந்த மாதிரி விநாயகர் சிலைகள் நிறைய பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் நிறையா நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே ஆடி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ்க்கு எல்லாமே ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு வேண்டிய சிலையை நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகளை. இந்த விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய விநாயகர் சிலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா மயிலுடன் கூடிய ஒரு பீடத்தின் மேல் அமர்ந்த விநாயகர் சிலை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுதுல பெயிண்டிங் ப்ராசஸில் இருக்குது. ஸோ வித்தின் ஏ வீக் இது எல்லாமே பெயிண்டிங் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ பெயிண்டிங் முடிச்சு நீங்கள் பார்க்கும்போது இந்த சிலை வந்து மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அப்கமிங் வீடியோஸில் இதோட பெயிண்டிங்ஸ் எல்லாமே பார்ப்போம். இந்த விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா இது பஞ்சமுக ஆஞ்சநேயரின் மீது அமர்ந்த விநாயகர் சிலைகள். ஸோ ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா பஞ்சமுக தோற்றத்தில் இருக்கிறாரு. அந்த ஆஞ்சநேயரின் மீது அமர்ந்த கோலத்தில் உள்ள விநாயகர் சிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து மிகவும் பிரம்மாண்டமான விநாயகர் சிலை, நல்ல உயரமான விநாயகர் சிலையும் கூட. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலே வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர். ஸோ அதன் மீது வந்து விநாயகர் வந்து அமர்ந்த தோட்டத்தில் இருக்கிற சிலை. ஸோ இது வந்து பெயிண்டிங் ப்ராசஸில் இருக்குது. ஆஃப்டர் பெயிண்டிங் ப்ராசஸ்க்கு அப்புறம் இந்த சிலை வந்து பார்க்கும்போது இன்னும் நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ ஆடி 1ஆம் தேதி வந்து உங்களுக்கு சேல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா எல்லா சிலையும் நீங்கள் வந்து அதோட ரியாலிட்டியாக நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அண்டர் ப்ராசஸில் பெயிண்டிங்கில் இருக்குது பாருங்கள். பெயிண்டிங் அடித்த சிலையெல்லாம் கூட இடையில இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஆல்ரெடி பெயிண்டிங் அடிச்சது இருக்குது, அப்கமிங் பெயிண்டிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ ரியல் டைமில் நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். நீங்கள் எப்படி இருக்குது பெயிண்டிங் அண்ட் ஆல்சோ சிலையோட நேச்சுராலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும்.
ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம்பி வந்து இதுக்கு வந்து பெயிண்டிங் அடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது இந்த சிலை வந்து அண்டர் பெயிண்டிங் ப்ராசஸில் இருக்குது. ஸோ அதை ஃபஸ்ட்டு இந்த பெயிண்டிங்லாம் முடிச்சுட்டு இதுக்கான வர்ணம் எல்லாமே கொடுப்பாங்க அடுத்தடுத்து. நாம் அதை பற்றி என் தம்பிகிட்ட நம்ம கேட்போம். ஹாய் தம்பி, வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் பண்ருட்டிலேருந்து வந்திருக்கேன்.
பண்ருட்டி. ஓகே, நீங்கள் பெயிண்டர்.
ஆமாம்.
ஓகே, இப்போ இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த விநாயகர் சிலை வந்துட்டு.
ஆமாம்.
ஸோ இது எவ்வளோ நாள் என்ன கலர் எல்லாம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி சிலையை எப்படி வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
இந்த மாதிரி கலர் வரத்துக்குன்னா 4 to 5 days ஆகும்.
4 to 5 days ஆகும்.
ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதுக்கெல்லாம் உங்கள் டீம் வந்து கொடுத்துருவாங்களா இந்த மாதிரி கலர் வரும் அப்படிங்கிற மாதிரி?
இது ஐடியா கொடுத்துருவாங்க. நாங்கள் எங்கள் டீம் இருக்குது, இது ஃபுல்லாக அதே மாதிரி பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, இப்போ வந்து நீங்கள் இந்த டிசைன் இந்த மாதிரி இந்த சிலை மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவீங்க எல்லாமே வந்துட்டு.
ஆமாம்.
ஸோ மீண்டும் இந்த மாதிரி நிறையா விநாயகர் சிலை நல்லா தரமாக பெயிண்ட் அடிச்சு கொடுங்க மக்களுக்கு. Thank you.
Okay.
So இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உயரமான சிலை வந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கருடன் மீது அமர்ந்த விநாயகர் சிலை பார்த்துட்ருக்கோம். ஸோ கருடன் ப்ளஸ் நாகத்தோட கூடிய விநாயகர் சிலை, அது மீது கருடத்தின் மீது அமர்ந்த விநாயகர் சிலையும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது நல்ல பிரம்மாண்ட விநாயகர் சிலை. ஸோ இந்த விநாயகர் சிலை வந்து ஆஃப்டர் பெயிண்டிங் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இப்போ இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலை ஆல்ரெடி பெயிண்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மானுடன் கூடிய விநாயகர் சிலை இருக்குது. நல்லா வந்து ஒரு கம்பீரமான தோட்டத்தில் அமர்ந்த ஒரு விநாயகர் சிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா மான் மற்றும் மயிலுடன் கூடிய விநாயகர் சிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சிலை பாருங்கள், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து அன்னப்பறவையின் மீது அமர்ந்திருக்காரு. ஸோ அன்னப்பறவை மற்றும் மானின் மீது அமர்ந்த விநாயகர். ஸோ இந்த விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, அழகாக இருக்குது. ஸோ நேரில் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு ரியாலிட்டி கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறோம். ஸோ நீங்கள் சிலை வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஆடி 1 முதல் நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். உங்களுக்கான சிலையோட வர்ணம் அமைச்சு எல்லாமே வச்சுருக்காங்க. அப்கமிங் நிறையா பெயிண்டிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாமே வந்து கண்டிப்பாக நேரில் பார்க்க முடியும். இந்த விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒய்யாரமாக அமர்ந்த விநாயகர் சிலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மயில் மீது அமர்ந்த விநாயகர் சிலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மயில் அப்படி என்றாலே முருகனுடன் கூடிய விநாயகர் சிலை வந்து இந்த சிலையை பார்த்துட்ருக்கோம். ஸோ மயில் மீது அமர்ந்த பிரம்மாண்டமான விநாயகர் சிலை. ஸோ இந்த மாதிரி நிறைய வகையிலான விநாயகர் சிலைகள் நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தனி விநாயகர், ஒரு மிகப்பெரிய ஒரு பீடத்தின் மீது அமர்ந்த தனி விநாயகர், பால் வர்ணத்திலான விநாயகர்னு கூட சொல்லலாம். ஸோ இவரோட அமைப்பு பாருங்கள் எவ்வளோ மிகவும் அழகாக இருக்கார் அப்படின்ட்டு. ஸோ இது இந்த மாதிரி ஒரு விநாயகர்லாம் வாங்கி நல்லா நீங்கள் ஒரு ஃபோக்கஸ் போட்டு வைக்கும்போது நல்லா மிளிரும் தோற்றத்துடைய விநாயகர் சிலை இருந்துட்டு. ஸோ இது மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது இந்த மாதிரி விநாயகர் சிலைகள் பாருங்கள் எவ்வளோ அற்புதமான ஒரு பெயிண்டிங் வந்து பால் வண்ணத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பெயிண்டிங்ஸ் நிறைய வந்து நம்ம இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நேரில் பார்க்கும்போது இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், அப்போ வந்து இதோட ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது தெரியும், டிஃப்ரென்ஸ் அப்பான்னு வந்துட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஆடி 1ஆம் தேதி முதல்ல வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். அப்போ வந்து நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே நீங்கள் நேரில் எல்லா சிலையும் பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரி சிலை வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த சிலை கண்டிப்பாக புக் பண்ணிக்க முடியும்.
இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கதையின் மீது அமர்ந்த கருப்பு வண்ணத்திலான விநாயகர் சிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ மேக்ஸிமம் எல்லாம் நிறைய பேர் கருப்பு வண்ணத்திலான விநாயகர் அல்லது பால் வண்ணத்திலான விநாயகர் அது மாதிரி நிறைய கேட்குறீங்க. அந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ கருப்பு வண்ணத்திலான விநாயகர் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா நாகம் மற்றும் கதையுடன் கூடிய கதையின் மீது அமர்ந்த தோற்றத்தில் உள்ள மிக பிரம்மாண்டமான கருப்பு விநாயகர் சிலை வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி சிலை வேணாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். இப்போ நிறையா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம குடோனில் பாருங்கள், எல்லாம் பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெயிண்டிங்கான சிலைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இன்னும் நிறைய நியூ வெரைட்டிஸான வரவுகளான சிலைகள் நிறையா வந்திருக்கு. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட அமைப்பில் இருக்கிற விநாயகர் சிலை. அதாவது விநாயகருக்கு பின்னாடி சூரியன் தோற்றத்தில் அமைந்திருக்கு. ஸோ அதில் வந்து ஒரு நல்ல ஒரு சோபா மீது அமர்ந்த ஒரு கம்பீரமான தோற்றத்தில் அமர்ந்த சூரியனுடைய கூடிய விநாயகர், இந்த மாதிரி பிரம்மாண்டமான விநாயகர் சிலை. ஸோ இதோட வர்ணம் பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ரியாலிட்டிக் நீங்கள் நார்மலாக பார்க்கும்போது எந்த அளவுக்கு இந்த சிலை வந்து ஒளிர்கிறது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸான விநாயகர் சிலைகள் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், நிறைய உள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிஷப வாகனத்தின் கூடிய விநாயகர் சிலைகள், மயில், அன்னம், அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து பார்த்திங்கன்னா அந்த கும்பம் வச்சிருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள், தாமரையின் மீது அமர்ந்த விநாயகர் சிலைகள் மற்றும் குதிரை ரதத்தின் மீது அமர்ந்த விநாயகர் சிலைகள், ஜல்லிக்கட்டின் மீது அமர்ந்த, அதாவது ஜல்லிக்கட்டு காளையின் மீது அமர்ந்த விநாயகர் சிலைகள் போன்றது மாதிரி நிறையா வெரைட்டியான விநாயகர் சிலைகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா விநாயகர் சிலைகள் கண்டிப்பாக வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலையோட ரியாலிட்டி, இதோட கலர், அது மாதிரி வண்ணம், அது எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ நுணுக்கமான ஒரு பெயிண்டிங் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் சிலை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகம் பவானிக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான விநாயகர் சிலைகள் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
ஆடி அதிரடி ஆஃபரில் நீங்கள் வாங்குகிற சிலையோட அடக்க விலையில் 30%, 20% மற்றும் 10% டிஸ்கவுண்ட், 3 வகையான டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அதே போல் வந்து சிலை வந்து பார்த்திங்கன்னா அடி 1000 ரூபா முதல், அது பர்டிகுலர் சிலை குறிப்பிட்ட சிலைகளுக்கு மட்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான சிலைகளை நீங்கள் எதுன்னு சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஆஃபர் எதுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் பண்ணிக்க முடியும்.